العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, நாம் ஹதீஸ் பாடத்திலே இதுவரை பத்து ஹதீஸ்களை பார்த்திருக்கிறோம். இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய நாற்பது ஹதீஸ் அந்த கிரந்தத்திலே பத்து ஹதீஸை முடித்திருக்கிறோம். இந்த ஹதீஸ்களுக்கான விளக்க உரையை இமாம் முஹம்மத் பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹ்மஹுல்லா அவர்களுடைய விளக்க உரையை மையமாக வைத்துத்தான் இந்த பாடம் அமைகிறது என்பதை நினைவூட்டியவனாக இன்று பதினோராவது பன்னிரண்டாவது ஹதீஸ்களை இன்ஷா அல்லாஹ் இருக்கக்கூடிய நேரத்திலே பார்ப்பதற்கு முயற்சிப்போம். பதினோராவது ஹதீஸ், அன் அபி முஹம்மத் அல் ஹசன் இப்னு அலி இப்னு அபி தாலிப் சிப்தி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரைஹானதஹ ரலியல்லாஹு அன்ஹுமா قال حفظت من رسول الله صلى الله عليه وسلم دع ما يريبك إلى ما لا يريبك رواه الترمذي والنسائي وقال الترمذي حديث حسن صحيح. அபு முஹம்மத் ஹசன் இப்னு அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பேரக்குழந்தை. அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நான் மரணமிட்டு கொண்டேன், பாதுகாத்து கொண்டேன் என்று கூறிவிட்டு, தாமா எரீபுக இலா மாலா எரீபுக், உனக்கு சந்தேகமான விடயங்களை நீ விட்டுவிடு, சந்தேகம் இல்லாததின் பால் நீ செல், சந்தேகமானதை விட்டுவிட்டு உறுதியானதை எடுத்துக்கொள் என்ற அந்த கருத்துப்பட வரக்கூடிய இந்த செய்தியை அலி இப்னு அபி தாலிப் அவர்களுடைய மகனான ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸை பொறுத்தவரை மிகவும் சுருக்கமான வார்த்தையை கொண்டாலும் மிகவும் விரிந்த பல பொருள்களை கொண்டதாக இருப்பதை காணலாம். இங்கே அபூ முஹம்மத் என்று சொல்லப்படக்கூடியவர் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் அபூ முஹம்மத் என்ற புனை பெயரை வைத்தார்கள். அன்று அந்த ஜாஹிலியா காலத்திலே இவ்வாறான புனை பெயர் வைப்பதென்பது ஒரு அற்பமான விடயமாக இருந்திருக்கிறது. அதாவது அங்கே அவ்வாறு அமையப்பெறவில்லை. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்தான் இந்த பெயரை வைத்தார்கள்.
இவர்களுடைய தாய் யார் என்று சொன்னால் நபி அவர்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரமலான் மாதத்திலே ஹிஜ்ரி மூன்றாவது வருடத்திலே பிறந்தார்கள். அவர்களுடைய இறப்பை பற்றி பார்க்கின்ற போது அவர்களுடைய அதாவது ஹிஜ்ரி நாற்பத்தி நாலு அல்லது நாற்பத்தி ஐந்து அல்லது நாற்பத்தி ஒன்பது என்று பல வேறுபட்ட கருத்துக்களே வருகின்றது. அவர்கள் நஞ்சூட்டப்பட்டு மரணித்தார்கள். அவர்கள் பக்கீலே அடங்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற போது, எனது இந்த மகன் ஒரு தலைவன், நாளை முஸ்லிம்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய இரண்டு முக்கியமான குழுக்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்தி வைப்பார். அது உண்மையிலே ஆஹ் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய காலத்திலே நாம் அந்த வரலாறை படிக்கின்ற போது உணர்ந்து கொள்ளலாம். அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஆட்சி பொறுப்பை எடுக்கின்றார்கள். இந்த நேரத்திலே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அந்த அவர்களை சார்ந்த மக்களுக்கும் முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய அவர்களை சார்ந்த மக்களுக்கும் இடையிலே ஒரு பெரும் குழப்பம், முரண்பாடுகள் இருந்ததை நாம் வரலாறுகளே பார்க்கின்றோம். இந்த முரண் முரண்பாடுகளை தணிப்பதற்காக ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் முஸ்லிம்களுடைய இரத்தத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய ஆட்சி பொறுப்பை அவர்கள் பதவி துறந்து தானாக முன்வைத்த இந்த சம்பவத்தை நாம் வரலாறுகளே பார்க்கலாம். எனவே இதை நபி அவர்கள் ஏற்கனவே கூறியிருக்கிறார்கள். இரண்டு குழுக்களுக்கு மத்தியிலே சமாதானத்தை ஏற்படுத்துவார்கள் என்ற அந்த நபியுடைய வார்த்தை அவர்களுடைய அந்த செயலுக்கு ஒரு காரணமாக இருந்ததையும் நாம் காணலாம். இவர்களுக்கு ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. உண்மையிலே அவர் ஒரு கௌரவமான சங்கையான ஒரு புத்தியுள்ள மனிதராக இருந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொட்டு இவர்கள் பதிமூன்று ஹதீஸ்களை அறிவித்திருக்கிறார்கள். ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி அவர்களை தொட்டு பதிமூன்று ஹதீஸ்களை அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். இந்த ஹதீஸ்கள் ஆஹ் சுனன், அதாவது அபி தாவூத், திர்மிதி, நசாய், இப்னு மாஜா போன்ற கிரந்தங்களிலே நாம் காணலாம். இந்த ஹதீஸ்களுக்கு நாம் விளக்கம் பார்க்கின்ற போது இன்னும் இங்கே ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சிபித் என்று கூறுகிறார். அரபு வார்த்தையிலே சிப் சொன்னால் அவரும் பேர குழந்தைதான், ஹஃபீத் என்றாலும் பேர குழந்தைதான். இந்த சிபித் என்ற வார்த்தை இங்கே பயன்படுத்தப்பட்டிருப்பது மகளுடைய மகன், அதாவது மகளுடைய மகன். பொதுவாக மகனுடைய மகன் தான் பேர குழந்தை என்று சொல்வது. ஆனால் இங்கே ஹதீஸிலே சிபித் மகளுடைய மகன், அதாவது ஃபாத்திமா ரலியல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் நபி அவர்களுடைய மகள், அவருடைய மகள் மகன் என்பதாக இங்கே கூறப்பட்டிருப்பதை காணலாம். ஆனால் பொதுவாக மகனுடைய மகனைத்தான் பேர குழந்தை என்று கூறுவார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மகளுடைய மகன் என்ற அந்த வார்த்தை இங்கே கூறப்பட்டிருப்பதை ஹதீஸில் நாம் காணலாம். இந்த இரண்டு முக்கியமான குழுக்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்வார்கள் என்ற நபி அவர்களுடைய அந்த வார்த்தை அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய மரணத்துக்கு பின்னால் நேரடியாக நடைபெற்றதை நாம் வரலாறுகளிலே காண்கின்றோம். எனவே இந்த ஆட்சி பொறுப்பை பதவி துறந்து கொடுப்பதென்பது உண்மையிலே ஒரு ஒரு பெருந்தன்மை, ஒரு சமூகம் சார்ந்த விடயத்துக்காக தனக்கு கிடைத்த பொறுப்பை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய பண்புகள் எவ்வளவு முன்மாதிரியாக இருந்திருக்கிறது என்பதை நாம் காணலாம். எனவே இவர்கள் தனது தம்பி ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை விட சிறப்பானவர்கள். ஆனால் இந்த ஷியாக்களிலே இருக்கக்கூடிய அந்த ராஃபிலாக்கள் என்ற அந்த அந்த கூட்டத்தினர்கள் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவர்களை விட்டுவிட்டு ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீதுதான் அளப்பரிய அன்பு கொண்டு அவர்களுடைய நடவடிக்கைகள் அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். காரணம், அவர்கள் கொலை செய்யப்பட்ட விதம் மிகவும் ஒரு பாரதூரமான விடயம். இவர்களூடாக மக்கள் மத்தியிலே ஒரு ஆதரவை பெற்றுக்கொள்ளலாம் என்ற தோரணையிலே ஹுசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மீதுதான் ராஃபிலாக்கள் அதிக இரக்கம் காட்டுவதை நாம் பார்க்கின்றோம். உண்மையிலே நபி அவர்களுடைய குடும்பத்தினர்களை அவர்கள் நேசிப்பதாக ஒரு தெளிவான நம்பகத்தன்மை இருக்கும் என்றால் ஹசன் அலி அல்லாஹ் தாலானு அவர்களைத்தான் அவர்கள் ஹுசைன் அலி அவர்களை விட முன் முன் உதாரணமாக வைக்க வேண்டும். ஆனால் அவர்கள் மாற்றமாக நடந்து கொள்வது என்பதும் அவர்களுடைய ஒரு முறைகேடான வழி தவறிய போக்கை காட்டுகின்றது என்பதை உணர்ந்து கொள்ளலாம். இந்த ஹதீஸிலே ரைஹானா, அதாவது ரைஹானா என்பது ஒரு நல்ல நறுமணமுடைய மலரை குறிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பேர குழந்தைகளான ஹசன் ஹுசைன் இருவருக்கும் ரைஹானா என்ற அந்த மலரை கொண்டு அழைத்திருப்பதை நாம் காணலாம். அந்த ஹதீஸிலே த விட்டு விடு, மா யரீபுக உனக்கு கலக்கமான சந்தேகமான விடயங்களை விட்டுவிடு. இதற்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்ற போது கூறுகிறார்கள், உண்மையிலே அல்லாஹ்வை முறையாக அஞ்சக்கூடிய மனிதர்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்று சொன்னால், எவ்வாறு ஹராமான உணவுகளை தவிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதில் பக்குவமாக நடந்து கொள்வார்களோ அதே போன்று சந்தேகமான விடயங்களிலும் ஹராத்தை போன்று அவர்கள் நடந்து கொள்வார்கள் என்பதை கூறுகிறார்கள். அந்த ஹதீஸிலே வரக்கூடிய இரண்டாவது வார்த்தை இலா மாலா எரீபுக்க, உனக்கு சந்தேகம் இல்லாததின் பால் நீ செல். சந்தேகமானதை விட்டுவிட்டு சந்தேகம் இல்லாததின் பால், அதாவது உறுதியானதின் பால் செல் என்ற அந்த வார்த்தை நமக்கு கூறுகிறது.
இதற்கு இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் கூறுகின்ற போது, உணவு வகைகளிலே உனக்கு உனது உள்ளம் ஆத்ம சாந்தி அடையக்கூடிய, உனது உள்ளம் அமைதி பெறக்கூடிய உணவுகளை நீ உண்பாயாக, சந்தேகமான எல்லா விதமான விடயங்களை விட்டுவிடு என்று அவர்கள் கூறுகிறார்கள். உண்மையிலே இந்த ஹதீஸ் ஒரு சிறிய வார்த்தைகளை கொண்டதாக இருந்தாலும் ஒரு பொருள் நிறைந்த வார்த்தை என்பதை நாம் உணர்ந்து கொள்ளலாம். உண்மையிலே ஒரு அடியானுக்கு அவனுடைய வாழ்விலே பலவிதமான சந்தேகங்கள் ஏற்படுவதை நாம் பார்க்கின்றோம். பொதுவாக எல்லா விதமான சந்தேகங்களையும் விட்டு விடுவது என்பது அவனுக்கு ஈடேற்றம் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். உதாரணமாக சந்தேகம் என்பது வணக்கத்தில் ஏற்படலாம், கொடுக்கல் வாங்கல்களில் ஏற்படலாம், திருமண பந்தங்களில் ஏற்படலாம், அறிவியல் ரீதியான விடயங்களே, இவ்வாறு எல்லா விடயங்களிலும் இந்த சந்தேகங்கள் ஏற்படுவதை நாம் பார்க்கின்றோம். உண்மையிலே சந்தேகம் என்பது ஒரு பேய் போன்றது. அந்த சந்தேகம்தான் நமது வாழ்க்கையிலே பல குளறுபடிக்கு முதல் காரணமாக, முதல் படியாக அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். உண்மையிலே இன்று ஏற்படக்கூடிய எத்தனையோ ஃபித்னாக்களுக்கு, குழப்பங்களுக்கு இந்த தெளிவின்மை, சந்தேகம்தான் காரணமாக இருப்பதை காணலாம். உதாரணமாக வணக்கத்திலே நாம் சந்தேகம் கொள்வதென்றால், ஒரு மனிதர் வுது எடுத்துக்கொண்டு தொழுகிறார். அதற்கு பின்னால் அவருக்கு சந்தேகம் வருகிறது, நான் வுது எடுத்தேனா இல்லையா? அதாவது வுது வுது எடுத்துக்கொண்டு ஒரு மனிதர் தொழுகிறார், ஆனால் வுது முறிந்து விட்டது. அதற்கு பின்னால் அவர் தொழுகின்ற போது நான் வுது எடுத்து வுது முறிந்தது உறுதி, ஆனால் மீண்டும் வுது எடுத்தேனா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் வருமாக இருந்தால் அவர் வுது எடுக்கவில்லை என்ற அந்த நிலையிலிருந்து வுது எடுத்து அவர் தொழுகை நிறைவேற்ற வேண்டும். அதற்கு மாற்றமாக ஒரு மனிதர் வுது எடுத்து தொழுகிறார், தொழுகையை நிறைவேற்றி விட்டார். அதற்கு பின்னால் உது முறிந்ததா இல்லையா என்று சந்தேகம் வருமாயிருந்தால் இங்கே அந்த சந்தேகத்துக்கு எந்த பெருமதியும் கிடையாது. ஏனென்றால் அவர் உது எடுத்தது என்பதுதான் உறுதி, உது முறிந்தது என்பது சந்தேகம். எனவே அந்த உறுதியின் பால் அவர் எடுத்து அந்த சந்தேகத்தை விட்டு விட்டு உது எடுத்ததுதான் உறுதி என்ற அந்த நிலையிலே அவர் தொழுகை நிறைவேற்ற வேண்டும். அதே போன்றுதான் திருமண விடயங்களிலே திருமண ஒப்பந்தங்கள் நடைபெறுகின்ற போது அங்கே சாட்சிகள் இருப்பார்கள். திருமணம் முடிந்து பல நாட்களுக்கு பின்னால் அல்லது பல காலங்களுக்கு பின்னால் அந்த திருமண ஒப்பந்தம் நிறைவு பெற்றதுக்கு பின்னால் அந்த சாட்சிகள் நீதமானவர்களா என்ற ஒரு சந்தேகம் வருமாக இருந்தால் இங்கே அவைகளை கணக்கெடுக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏனென்றால் அந்த சந்தேகம் அந்த நிகழ்வு நடந்து முடிந்ததற்கு பின்னால் வந்ததன் காரணமாக அந்த நிக்காஹ் சம்பந்தமான விடயத்திலே அவைகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை கிடையாது, அவைகளை விட்டுவிட வேண்டும். அதே போன்றுதான் பால் கொடுக்கக்கூடிய, உதாரணமாக இன்னும் ஒரு குழந்தைக்கு பால் குடி கொடுக்கக்கூடிய ஒரு தாய், நான் கொடுத்தது நான்கு முறைகளா ஐந்து முறைகளா என்று ஒரு சந்தேகம் வருமாக இருந்தால் நான்கு முறை என்பது உறுதி, ஐந்தாவது முறை என்பது சந்தேகம். எனவே நான்கு என்று எடுத்து ஆஹ் தீர்ப்பு கொடுக்க வேண்டும். எனவே ஐந்தாவது முறை என்பது சந்தேகம் என்ற நிலைக்கு வரும். அதே போன்றுதான் இந்த இந்த சந்தேகம் என்ற இந்த பாடத்திலே ஒரு விசாலமான பகுதி இருக்கிறது. ஆனால் ஒரு அடியானை பொறுத்தவரையிலே அவன் வாழ்க்கையிலே தெளிவான விடயங்களை மாத்திரம் எடுத்து பயணிப்பானானால் அவனுக்கு எந்தவித சிரமங்களும் சிக்கல்களும் வரமாட்டாது. ஆனால் இந்த சந்தேகம் என்று வருகின்ற போது சிலர்கள் வஸ்வாஸ், வஸ்வாஸ் என்றால் எதற்கெடுத்தாலும் சந்தேகம். உதாரணமா தொழுகையில் அல்லது உலு எடுத்தலில் போன்ற விடயங்கள், அந்த வஸ்வாஸ் என்ற அந்த நிலை வருமாக இருந்தால் அந்த சந்தேகம் இங்கே கருத்தில் கொள்ளப்பட மாட்டாது. உதாரணமாக இன்னும் ஒரு உதாரணம் சொல்வதென்றால், ஒரு மனிதனுடைய ஆடையிலே நஜீஸ் அசுத்தம் பட்டிருக்கிறது. இந்த அசுத்தத்தை சுத்தம் செய்ததுக்கு பின்னால் அசுத்தம் நீங்கி விட்டதா இல்லையா என்ற ஒரு சந்தேகம் வருமாக இருந்தால் அசுத்தம் இருக்கின்றது என்ற நிலையை வைத்து அவர் மீண்டும் அதனை சுத்தம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவருடைய எண்ணத்திலே இருப்பது அசுத்தம் நீங்கவில்லை என்ற நிலை இருப்பதன் காரணமாக அவர் அந்த ஆடையை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸிலே நாம் ஏராளமான படிப்பினைகளை கொள்ளலாம். உதாரணமாக ஓரிரண்டு படிப்பினைகள் நான் நினைவிட்டுக் கொள்கிறேன். முதலாவதாக சந்தேகம் என்பதுதான் அனைத்து பிரச்சனைக்கு முதல் படி. எனவே இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே சந்தேகம் கலக்கத்துக்கு அப்பால் அவர்கள் இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நாடுகிறது. இதன் காரணமாகத்தான் சந்தேகத்தை விட்டுவிட்டு உறுதியின்பால் செல்லுங்கள் என்று கூறுகிறது. எனவே சந்தேகம் என்று வந்துவிட்டால் அதனை நாம் விட்டு ஒதுங்கினால் நமக்கு பாதுகாப்பு. அது குடும்பத்திலாக இருக்கலாம், அல்லது தொழிலாக இருக்கலாம், அல்லது நண்பர்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் சந்தேகம் என்று வந்தால் அவைகளை விட்டு விட்டு உறுதி பெறும் வரை அதில் நாம் நம்மை கலக்கத்தில், ஒரு பயத்தில், அச்சத்தில் ஆழ்த்திக் கொள்ளக்கூடாது. இரண்டாவது, ஒரு மனிதன் நிம்மதியை நாடுவான் என்றால், ஒரு மனிதன் சந்தோஷமா இருக்க நாடுவான் என்றால் அவன் எல்லா விதமான சந்தேகங்களையும் விட்டுவிட வேண்டும். குறிப்பாக வணக்கத்திலே சந்தேகம் வருவது என்பது ஷைத்தான் நம்மை தூண்டிக் கொண்டே இருப்பான். உதாரணமாக ஒரு மனிதர் வந்து தவாப் செய்துவிட்டு மகாம் இப்ராஹிமுக்கு பக்கத்திலே தொழுகை நிறைவேற்ற நிற்கின்ற போது நான் தவாப் செய்தது ஆறா ஏழா என்ற ஒரு சந்தேகம் வருமாக இருந்தால் அதனை அடிப்படையில் கணக்கெடுக்க தேவையில்லை, ஏன்னா தவாப் முடிந்து விட்டது. ஆனால் இல்லை, ஆறுதான் என்று உறுதியாக தெரிந்து அதனுடைய நேரங்கள் மிகவும் குறுகியதாக இருந்தால் அதனை நிறைவேற்றலாம். அவ்வாறு இல்லை என்றால் அந்த சந்தேகத்தை கணக்கில் எடுக்க தேவையில்லை. அதே போன்றுதான் இந்த ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு விசாலமான பொருள் நிறைந்த வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருப்பதை நாம் அறிகின்றோம். ஏனென்றால் இந்த ஒரு குறுகிய வார்த்தை சந்தேகத்தை விட்டுவிட்டு உறுதியின் பால் செல்லுங்கள் என்பது வாழ்க்கையிலே பல விடயங்களுக்கு மருந்தாக தீர்வாக அமைகின்றது. எனவே இவ்வாறுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள் அமைந்திருக்கின்றது என்பதை ஏராளமான ஹதீஸ்களிலே நாம் காணலாம். எனவே இந்த பதினோராவது ஹதீஸிலே நாம் விளங்கிக் கொள்வது, சந்தேகத்தை விட்டுவிட்டு உறுதியானதின் பக்கம் நாம் பயணிப்போமானால் எல்லா விதமான துன்பத்தை விட்டும் நாம் பாதுகாப்பு பெறுவோம். அடுத்ததாக பன்னிரெண்டாவது ஹதீஸ். அன் அபி ஹுரைரத ரலியல்லாஹு அன்ஹு قال قال رسول الله صلى الله عليه وسلم மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனீஹி. ஹதீசுன் ஹசன். அதாவது இஸ்லாத்துடைய நல்ல பண்புகளில் நல்ல விடயங்களில் ஒன்றுதான் தனக்கு தேவையற்ற விடயங்களை விட்டு விடுவது. தனக்கு தேவையில்லாத விடயங்களை விட்டு விடுவது என்பது ஒரு மார்க்கத்திலே ஒரு நல்ல விடயம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே, அதாவது இஸ்லாத்துடைய அந்த முழுமை என்பது தனக்கு தேவையில்லாத விடயங்களை விட்டுவிடுவது என்பதாக நபி அவர்கள் கூறுகிறார்கள். உண்மையிலே ஒரு மனிதன் மார்க்கத்திலே ஸ்திரமாக உறுதியாக இருக்க வேண்டும் என்றால் அவன் மார்க்கத்திலே தேவையில்லாத விடயங்களை விட்டு விடுவான் என்றால் அவனது உள்ளம் சாந்தி அடையும், அவனது உள்ளம் அமைதி பெறும் என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். எனவே தனக்கு தேவையில்லாத விடயங்கள் என்று வருகின்ற போது ஒரு மனிதன் அவனுக்கு எது முக்கியமான பொறுப்பான விடயங்கள் இருக்கிறதோ அதிலேதான் அவன் தலையிட வேண்டும். தேவையற்ற விடயங்களை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு அவன் தேவையற்ற விடயங்கள் ஈடுபடாமல் தன்னை பாதுகாத்துக் கொள்வான் என்றால் இஸ்லாத்துடைய முழுமையான விடயத்தை அவன் பின்பற்றியவனாக கருதப்படுவான். இதற்கு உதாரணமாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸை நாம் பார்ப்போம் என்றால், நபி அவர்கள் கூறுகிறார்கள், மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசிக்கின்றார்களோ அவர்கள் ஃபல்யகுல் ஹைரன் அவ் லியஸ்முத், அவர்கள் நல்லவற்றையே கூறட்டும் அல்லது வாய் மூடி மௌனியாக இருக்கட்டும் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். இது எதனை கூறுகின்றது என்றால், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் ஈமான் கொண்ட ஒரு முஃமின் பேசினால் நல்லதை பேசட்டும், அது தேவையுடையதாக இருக்கட்டும், தேவையற்ற விடயங்களை பேச வேண்டாம், வாய் மூடி இருங்கள் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே இந்த தேவையற்ற விடயங்கள் என்று வருகின்ற போது அவனுக்கு தேவையில்லாத விடயங்கள் அல்லது அவன் மீது கட்டாயமில்லாத விடயங்களை கூறலாம். அது செயல் சார்ந்த விடயங்களாகவும் இருக்கலாம், சொல் சார்ந்த விடயங்களாகவும் இருக்கலாம். மேலதிகமான செயல்கள், மேலதிகமான வார்த்தைகள் இந்த தேவையற்ற விடயங்களிலே அமையப்பெறும். எனவே இவைகளை நாம் வாழ்விலே கருத்தில் கொள்ள வேண்டும்.
இந்த ஹதீஸிலே நாம் பெறக்கூடிய படிப்பினைகளை நாம் எடுத்துக்கொள்வோமானால், உதாரணமாக இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே அழகான எத்தனையோ விடயங்களை சுமந்திருக்கிறது, எத்தனையோ அழகான விடயங்களை பொதிந்திருக்கிறது. இந்த இஸ்லாத்துடைய அழகான விடயங்களை பொறுத்தவரையிலே அப்துல் ரஹ்மான் இப்னு சாதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இந்த மார்க்கத்தின் அழகுகள் என்ற ஒரு புத்தகத்தை தொகுத்திருக்கிறார்கள். அதே போன்று இன்னும் ஏராளமான ஷேக்மார்கள் இது போன்ற விடயங்களை தொகுத்திருப்பதை நாம் காணலாம். எனவே இந்த மார்க்கத்துடைய அழகான விடயங்கள் என்பது இந்த இரண்டு வார்த்தைகளே சுருங்கி விசாலமான பொருள்களை கொண்டிருப்பதை காணலாம்.
அத்தா மாதிரி அதுதான் பிரச்சனையே.
உதாரணமாக இந்த குறுகிய வார்த்தை இஸ்லாத்துடைய நல்ல பண்புகளில் ஒன்றுதான் தேவையற்ற விடயங்களை விட்டு விடுவது. இதனை நாம் அல் குர்ஆனிலே வரக்கூடிய ஒரு வசனத்துடன் ஒப்பிட்டு பார்ப்போமானால், ஒரு இஸ்லாத்துடைய நல்ல பண்புகளை இரண்டு வார்த்தையில் அல்லாஹ் கூறுகின்றான். இன்னல்லாஹ யஅமுரு பில் அத்லி வல் இஹ்சான். நிச்சயமாக அல்லாஹ் நீதத்தையும் நல்லுபகாரத்தையும் ஏவுகிறான் என்ற இந்த இரண்டு வார்த்தைகள் மார்க்கத்துடைய எல்லா விதமான அழகான பண்புகளையும் பொதிந்திருப்பதை காணலாம். ஏனென்றால் நீதம், உபகாரம் என்பது அனைத்தையும் பொதிந்திருக்கிறது. அடுத்ததாக இந்த ஹதீஸிலே பெறக்கூடிய இன்னும் ஒரு படிப்பினை தான், நமக்கு முக்கியமில்லாத, எனக்கு சம்பந்தப்படாத, எனக்கு தேவையற்ற விடயங்களை விட்டு நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். இது இஸ்லாம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு அழகிய பண்பாக இருக்கிறது. அதே போன்று எந்த ஒரு மனிதன் தேவையற்ற விடயங்களிலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு இஸ்லாத்துடைய நல்ல செயல்களை செய்கின்றேன் என்று ஒரு மனிதன் கூறுவானாக இருந்தால் உண்மையிலே அவனிடத்திலே இஸ்லாமிய நல்ல பண்புகள் இல்லை என்றுதான் கொள்ள வேண்டும். அவனாக இது இஸ்லாமிய நல்ல பண்புகள் என்று இஸ்லாத்துடைய நல்ல பண்புகளை செய்யாமல் வேறு ஒரு கோணத்திலே அவன் ஈடுபடுவான் என்றால் அது அவன் தேவையற்ற விடயங்களில் ஈடுபடுகின்றான் என்றுதான் கருத்தில் கொள்ளப்படுமே அல்லாமல் அது இஸ்லாமிய நல்ல பண்பாக கருதப்பட மாட்டாது. உதாரணமாக சில மனிதர்கள் கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அது சில வேளை தேவையற்ற கேள்விகளாக இருக்கும். உதாரணமாக ஒரு தனி நபரை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது தொழில் சார்ந்த விடயங்களாக இருக்கலாம், அல்லது குடும்பம் சார்ந்த விடயங்களாக இருக்கலாம். சில தேவையற்ற கேள்விகள் உண்மையிலே அவைகளை நாம் தவிர்ந்து கொள்வதுதான் நமக்கு இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறை.
சில வேளை அவருக்கும் கேள்வி கேட்கக்கூடியவருக்கும் கேட்கப்படக்கூடியவருக்கும் இடையில எந்தவித சம்பந்தமும் இருக்காது. அவர் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருப்பார். உண்மையிலே இது மார்க்கத்திலே உள்ள, அதாவது அவரிடத்திலே உள்ள அந்த மார்க்கத்தில் உள்ள ஒரு பலகீனத்தை தோற்றுவிப்பதை காணலாம். உண்மையிலே நாம் சமகாலத்திலே பார்ப்போம் என்றால் நேர் மாற்றமாக நடைபெறுவதை பார்க்கின்றோம். தேவையற்ற எத்தனோ விடயங்கள் இருக்கும், அதனை பற்றி கேட்க வேண்டும், விசாரிக்க வேண்டும், சொல்ல வேண்டும் என்று இருக்கும். அவைகளை எல்லாம் விட்டுவிட்டு தேவையற்ற விடயங்களிலே சமூகம் ஈடுபடுவதையும் எத்தனையோ மக்கள் தங்களது நேரத்தையும் பொழுதை வீணாக்கிக் கொள்வதையும் பார்க்கின்றோம். உண்மையிலே தேவையற்ற விடயங்களைத்தான் கேட்க வேண்டும், விசாரிக்க வேண்டும், சொல்ல வேண்டும் என்பது இஸ்லாம் நமக்கு காட்டக்கூடிய அழகிய வழிமுறை. தேவையற்ற விடயங்களை விட்டுவிட வேண்டும் என்பது இஸ்லாமிய வழிகாட்டல். ஆனால் பெரும்பாலும், அனைவரும் என்று கூறவில்லை, பெரும்பாலான நிகழ்வுகள் தற்போது என்னவென்றால் செய்ய வேண்டிய வேலைகளை விட்டுவிட்டு தேவையற்ற விடயங்களை மக்கள் ஈடுபடுவதை, கேள்வி கேட்பதை, தேவையற்ற விடயங்களிலே தனது நேரங்களை வீணாக்குவதை பார்க்கிறோம். எனவே இது தவிர்க்கப்பட வேண்டிய விடயம். அடுத்ததாக ஒரு மனிதனை பொறுத்தவரையிலே அவன் இஸ்லாமிய நல்ல பண்புகளை தெரிந்து அதனை எடுத்து நடப்பதற்கு அவன் முயற்சிக்க வேண்டும். அது இல்லாத சந்தர்ப்பத்திலே இஸ்லாம் காட்டக்கூடிய நல்ல பண்புகள் என்று தவறுதலாக தனது நேரத்தையும் சிரமத்தையும் அவர் செய்வார் என்றால் உண்மையிலே அவர் தன்னை தானே சிரமப்படுத்திக் கொள்கிறார் என்றுதான் கருதப்படுமே அல்லாமல் இஸ்லாத்துடைய நல்ல பண்புகளை செய்தார் என்ற வட்டத்திலே வரமாட்டார். எனவே இஸ்லாம் எதனை நல்லது என்று கூறியிருக்கிறதோ அந்த விடயங்களை நாம் செய்வோம். அது அல்லாத நமக்கு தேவையற்ற விடயங்களை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்வோம். உதாரணமாக இங்கே ஒரு சந்தேகம் வருகிறது. உதாரணமாக ஒரு அடியான் நன்மையை ஏவி தீமையை படு தடுப்பதென்பது, ஒரு மனிதருக்கு நல்லதை சொல்வது தீமையை தடுப்பதென்பது அது எனக்கு கட்டாயமாகுமா அல்லது மார்க்கத்திலே எனக்கு தேவையான விடயமா தேவையற்ற விடயமா என்ற ஒரு சந்தேகம் வரலாம். சிலர்கள் நினைக்கலாம் இது படித்தவர்கள் சொல்ல வேண்டியது அல்லது பெரியவர்கள் சொல்ல வேண்டியது. அவ்வாறல்ல. நன்மை